பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களுடன் அநேக வாசஸ்தலங்கள் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறேன். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நாலாம் வசனம் வரை நாம் படிக்கலாம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். இங்கே இயேசு தன் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் இருப்பதாகவும் நமக்காக ஒரு இடத்தை அவர் ஆயத்தப்படுத்த போகிறார் என்றும் கூறுவது அன்றைய உள்ளூர் வழக்கத்தையே குறிப்பிடுகிறது. மணமகன் தனது வருங்கால மனைவிக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் செய்வதற்காக தனது தந்தையின் வீட்டிற்கு திரும்பி செல்வதாக கூறுவார். அது ஆயத்தமானதும் நன்றாக கட்டப்பட்டிருக்கிறதா என்று பார்த்து அந்த தந்தை உறுதியளித்து மேலும் தனது மகன் அவனுடைய மனைவியை வீட்டிற்கு அழைத்து வர அனுமதிக்கும் நாளையும் குறிப்பாராம். இதே பாணியில் ரகசிய வருகை எப்போது இருக்கும் என்று அவருடைய பிதாவுக்கு மட்டுமே தெரியும் என்றும் அவர் தனது மணவாட்டிக்கு, அதாவது சபைக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் செய்ய போகிறார் என்று இயேசு கூறினார். தம் பிதாவின் வீட்டிற்கு நம்மை அழைத்து செல்லவும் ஆட்டுக்குட்டியின் திருமண விருந்திற்காகவும் அவர் மிக விரைவில் திரும்புவார். இயேசு கிறிஸ்துவின் வருகையை உறுதிப்படுத்திய புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு அற்புதமான பகுதியை கூறி நான் முடிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரை. இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். இந்த உண்மையை நாம் அறிந்ததினால் நிலையில்லாத விரைவில் அழிந்து போகும் இந்த உலகில் வாழும் நமக்கு நிலையான நித்திய வீட்டை குறித்த ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஆகவே அந்த நிலையான வீட்டை நாம் சுதந்தரிக்கும்படியாக நாம் வாழுவோம். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைய கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக.